நாங்கள் இப்போ கானாடுகாத்தான் போயிட்டு இருக்கோம். கானாடுகாத்தான் எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? செட்டிநாட்டின் தலைநகரமே கானாடுகாத்தான் தாங்க. அங்கே தாங்க அதிகமாக ஷூட்டிங் ஸ்பாட் எடுக்கிறது. சண்டைக்கோழியிலேருந்து எல்லா படமும். செட்டியார் வீடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்கிட்டு போனால் அங்கிட்டு பொத்துக்கிட்டு வரவே முடியாது. எங்கிட்டு போகிறேன்னு கூட இடம் தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். சூப்பராக இருக்கும். தரமான எல்லாமே பர்மா தேக்கு. ஷூட்டிங் ஸ்பாட்டு ஈஸியாக இருக்கும், சில்லறையும் கம்மி தான். அதனால் கானாடுகாத்தான் வந்து பாருங்க, தரமான ஊருங்க. அதான் நாங்கள் போய் பார்க்க போயிட்டுருக்கோம். இந்த ரெண்டு பேரையும் தெரியுதா? ரெண்டு பேரும் தான் காரைக்குடி கானாடுகாத்தான். நம்ம பஸ் டிரைவரு திறமையானவர், சூப்பராக ஓட்டி போயிட்டு இருக்காரு. மலைக்குள்ள நடுவில் போயிட்டுருக்காரு. ஆமாங்க ஆமாங்க, இடையில இடையில மலையெல்லாம் வருது பாருங்க. மலையை கடந்து போயிட்டுருக்கோம். ஆஹா, கானாடுகாத்தான் வரப்போகுது.